ஆனால் நீங்கள் வீசக்கூடிய ஒன்று ஒன்றும் நாளைக்கு நீங்கள் திரும்ப அறுக்கணும், நீங்கள் தான் அறுக்கணும் உக்காந்துக்கிட்டு. அதை தான் நம்ம சொல்ல வரோம். அது நல்ல அரசியல் இல்லை, நாகரிகமான ஒரு அரசியலை நம்ம பேசுவோம் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். நீங்கள் செய்திருக்கிற இந்த பவர் பாலிட்டிக்ஸை வந்து இப்படி நீங்கள் செய்திருக்க கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரேன். திரும்ப திரும்ப அதை தான் சொல்ல வரேன். இதன் இதற்கு பதிலாக நீங்கள் இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நீங்கள் செய்திருந்தீங்கன்னாக்கா மிக பெரும் ஒரு பலனாக இருக்கும். வேங்க வயலில் வந்து இப்படி நீங்கள் செய்திருக்கீங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியோடு நிறுத்திட்டு இன்ன வரைக்கும் உட்காந்துருக்கீங்களா? இந்த மாதிரி பவர் பாலிட்டிக்ஸ் உங்களுடைய அழுத்தத்தை அங்கே கொடுத்துருக்கணும். அந்த மக்களுக்கு தண்ணி மலம் கலந்த தண்ணி குடித்த மக்களுக்கு ஒரு தீர்வு வேணும். அதில் இது வரைக்கும் நீங்கள் செய்யவே இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்டேருந்து நீங்கள் அந்நியப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அது ஏற்புடையதல்ல. உங்களுடைய சேரி பகுதின்னு சொல்லக்கூடிய அதிக வாக்கு வங்கிகள் வச்சிருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுடைய அந்த இடங்கள் எல்லாம் பிற கட்சிகளுக்கு சிதறிக்கிட்டு இருக்குது. அதை நீங்கள் முதல்ல கவனத்தில் எடுங்க. பல முறை இதை நான் என் அனுபவத்தில் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். உங்களை நான் விமர்சிக்கணுன்றதுக்காக சொல்ல வரல, இல்லை உங்களை நோகடிக்கணுன்றதுக்காக சொல்ல வரல. குறிப்பிட்ட கூட்டம் அந்த பேரை வச்சுக்கிட்டு ஏதோ செய்துட்டு இருக்காங்களா, அவங்க தான் இருக்கிறாங்க, அவங்க அதை வந்து காட்டுறாங்க, அப்படி இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சாதி அரசியல்னா எல்லாருமே ஒன்றா கூடிடுவாங்க, சாதிக்கு பிரச்சனைனா எல்லாருமே ஒன்றா கூடுவாங்க. அது இல்லை, ஓட்டு அரசியல் மாறணுங்க. களம் காலியாகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான விடயத்தை நீங்கள் செய்திருக்க கூடாது அப்படின்றத நம்ம சொல்ல வரோம். இதில் வந்து பொது விமர்சனமாக நம்ம சொல்ல வர விஷயம் என்னென்னா, ஏர்போர்ட் மூர்த்தி மீது நடந்தது வந்து ஒரு அநீதி அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். வழக்கு போட்டிங்க, விட்டுருக்கலாம் அந்த திமுக அரசு. திமுக அரசு நீங்கள் உங்கள் கூட கூட்டணி, அது மட்டுமே நமக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை வாங்கி கொடுத்துருன்னு நீங்கள் நினைக்கிற பாருங்கள், அதான் தப்பு. இந்த முறை ஓட்டு உங்களுக்கு மோசமாக சிதறும்.